வணக்கம். முடித்திருத்தும் தொழிலாளர்களுக்கு மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் 5% உள் ஒதுக்கீடு வழங்க வலியுறுத்தி சென்னையில் நடைபெறும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் அரியலூர் மாவட்டத்திலிருந்து 1000க்கும் மேற்பட்டோர் பங்கேற்பது என பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் தமிழ்நாடு மருத்துவ சமூக நல சங்கம் மற்றும் முடித்திருத்தும் தொழிலாளர் நலச்சங்கம் சார்பில் மாவட்ட பொதுக்குழு கூட்டம் மாவட்ட தலைவர் குணசேகரன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் 5% உள் ஒதுக்கீடு வழங்க வேண்டும், சட்டநாதன் குழு பரிந்துரை அமுல்படுத்த வேண்டும், திருக்கோவில்களில் பணிபுரியும் மொட்டையடிக்கும் தொழிலாளர்களையும் இசைக்கலைஞர்களையும் அரசு ஊழியர்களாக நியமிக்க வேண்டும், முடியெடுப்பவர்களுக்கே முடி சொந்தம் என்ற நிலை உருவாக வேண்டும், நலவாரியத்தால் தலைவராகவும் உறுப்பினர்களாகவும் தங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவர்களை நியமிக்க வேண்டும், நல வாரியத்தின் உதவித்தொகை மற்றும் ஓய்வூதிய தொகையை உயர்த்தி தர வேண்டும், வாழ்வாதாரத்தை நசுக்கும் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு அனுமதி தர அனுமதிக்க கூடாது என்பன உள்ளிட்ட 6 அம்ச கோரிக்கைகளை தமிழ்நாடு அரசு நிறைவேற்ற வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் ஜனவரி 24ஆம் தேதி கடையடைப்பும் அன்றே சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அரியலூர் மாவட்டத்தில் இருந்து 1000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொள்வது என பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. இக்கூட்டத்தில் மருத்துவ நல சங்க மற்றும் முடித்திருத்துவ நல சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.